ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து இரண்டாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். பூங்குருந்துசித்து ஆனை காய்ந்து அரிமாச்செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன்பாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே. பூங்குருந்து உசித்து ஆனை காய்ந்து அரிமாச்செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன்பாய் ஏங்கு ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே. வேற ஒன்றும் இல்லை, கண்ணன் என்னோட உதாசீனமாக இருக்கிறான், அது பரவாயில்ல, சரி அவன் பெரிய ஆசாமி. ஆனால் இந்த கண்ணனுடைய வேணுகானம் செவிப்பட்டு நான் என்னுடைய வருத்தம் ஜாஸ்தியாகின்றிருக்கே அப்படின்னு சொல்கிற பாசுரம் இது. என்ன இருக்க, ஆயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே அப்படின்னு இந்த பாசுரம் முடிகிறது. மேலே என்ன இருக்க பாருங்க. பூங்குருந்து உசித்து பூத்திருந்த குரந் குருந்தம் குருந்த மரத்தை உரித்தவன் முறித்தவன் பூத்திருந்த குருந்த மரத்தை ஒழித்தவன். ஆனை காய்ந்து, இந்த ஆனைன்னா ஆண் அப்படின்னா மறு எருதுகள். நப்பின்னை பிராட்டியை மனை மணப்பதற்காக ரிஷபங்களை சீறி முடித்தவனும். ஆனை காய்ந்து, காய்ந்துன்னா கோபம், கோபத்தை வெளிக்காட்டுற செயல். அதில் அந்த எருதுகள் அழிந்து போயின, அடர்த்த அடர்த்தப்பட்டன அப்படிலாம் நம்ம படிச்சிருக்கோம். ஏழு எருதுகளை அடர்த்தான், அதுக்காக நப்பின்னை பிராட்டியை மணப்பதற்காக. அரிமாச்செகுத்து, வேற உள்ள கேசி என்கிற அரக்கன் குதிரை வடிவில் வந்தான். மா குதிரை, மா செகுத்து அதை கொன்றவன் கொன்றவன். இதெல்லாம் பெருமாள் பண்ண விஷயம். ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு கம்சனது அரண்மனையின் வாயிலே அங்கே போனார். இவர் வந்து கூட்டின் குரூரர் கூட்டின் போக போக அங்கே வந்து கண்ணனை கொல்றதுக்கு அவன் கோலையாபீடம்ங்கிற யானையை அனுப்பினான். வேண வேழத்தின் அதான் யானை, கோலையாபீடத்தினுடைய கொம்பு கொண்டு தந்தத்தை பறித்தவனும் இந்த காரியெல்லாம் பண்ணான். வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன், பூதனையனுடைய தாய் அவனுடைய தனத்திலிருந்து பாலை உறிஞ்சி அவளையும் கொன்னவன். அவன் என்ன வன்பேய் முலை, வன்பேய்னா புரியறது பூதனைன்னு, அவளுடைய முலை வாங்கி உண்ட அவ்வாயன் அப்படிப்பட்ட வாயுடைய அந்த நிற்க அவன் உதாசீனப்படுத்திருக்கான், கண்டுக்காமல் இருக்கான். அதனால எனக்கு ஒரு அசௌகரியம். இது போனால் பரவாயில்லன்னா இவ்வாயன் ஏங்கு வேங்குழல், அதே ஆயன் அதே கண்ணனுடைய வாயில் வைத்திருக்கிற தாங்கி அதை பிடித்து கொண்டு, ஏங்குன்னா அதை தங்கி இருக்கிற வாயில் தங்கி இருக்கிறேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த வாயை பிடிச்சின்னு இருக்கார் புல்லாங்குழலை. வாய் வேங்குழல், வேங்குழல்னா இங்கே புல்லாங்குழல் தான், மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழல் தான். இலை ஊதல், இலையால் செய்யப்பட்ட ஊதல் இல்லை, வேங்குழல். என்னோடு ஆடும் இளமையே, என்னோடுன்னா என் தினத்திலே வந்து இளமை ஆடும். அதை வந்து தான் ஆம்பளை, அதாவது ஆண்மகன் செய்யக்கூடிய அசௌகரியங்களையெல்லாம் இந்த புல்லாங்குழலும் செய்கிறது. இந்த இடத்துல ஒரு இந்த மீசையை முறுக்கின்னு வந்து நிற்கிறதே அப்படின்னு அந்த வேங்குழல் ஓசை என்னோடு தோல்வலி காட்டி வருகின்றதே அப்படின்னு காமிக்கிறான். மூசை மீசையை முறுக்கின்னு வரதான் இந்த வேங்குழல் ஓசை. நானும் கண்ணன் மாதிரி உன்னை தொந்தரவு பண்ண முடியும், என்ன என்னோட எனக்கும் ஆண்மை இருக்கிறது அப்படின்லாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ இப்படி இருக்கு. வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க, அவன் அப்படி உதாசீனத்தோடு இருக்க அது போராதுன்னு இவ்வாயன் இவ்வா இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே என்கிட்ட வந்து தன்னுடைய ஆண்மையை காட்டுகிறது இந்த வேங்குழல் ஓசை. தான் அர்த்தம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பூங்குருந்தொசித்து ஆனை காய்ந்து அரிமாச்செகுத்து அங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே. மேலே ஆனை காய்ந்துங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனைங்கிறது ஆண் அப்படிங்கிறது எருதுகளை சொல்கிறார்னு புரிஞ்சுக்கோங்க. ஆண் ஆனை காய்ந்து, அதுக்கப்புறம் ஏங் இவ்வாயன் வாய் ஏங்கு, இவன் வாயில் தங்கிய புல்லாங்குழலினுடைய ஓசை என்னோடு ஆடும் இளமையே அப்படின்னு முடிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.